கழுதி போட்டு நடிச்சிருவோம்.
ஆ ரைட் ரைட் சார்.
அப்படி நடிச்சிருப்பாரு. அண்டருக்கு கதிபதி நாம்.
வணக்கம் மகாராஜா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ
பயம் இல்ல.
கேது கேது சாமி பையங்கிறதுனால இடமஞ்சாலி ஆட்ட நிக்கிறான்.
ஏய் அடங்க, பயம் இல்ல.
வாங்க. ஏ கேது சாமி, சத்தியமா கேது பையங்கிறதுனால பேண்ட் ஷர்ட் மாட்டின்னு வந்துக்கிறேன்.
இல்லனா பூரா காலேஜ் போட்டு வாடா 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 வாடா.
இல்லைன்னா நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், போடா.
ஏய் ஏய்
கம்முனே நீ. ஏய் அவன் ஒரு மென்டலி கம்முனு, இது ரெண்டு பேரும் கம்முனு கம்முனு வச்சிரு. முன்ன வந்து ரெண்டு பேரை கூட நம்பிடலாம், இவனை நம்ப முடியாது.
வாங்க. யாரு மென்டல?
ஏய் ஏ எங்கோட்டா எங்கோட்டான
தேவையில்லை நம்மளுக்கு மென்டலு. நானும் மென்டலு ராஜா, நானும் மென்டலு.
ஆ ஏ நீ கம்முனே பெருமான் சார் நடந்துக்கா. ஏ கம்முனு வாய்
வா, யார் அது? யாருக்கு சொன்ன மென்டல்னு நீ கேட்ட காதுல? நானும் மென்டல் சொன்னா
சத்தியமா நானும் சொல்லலைங்க, நவீன் சொன்னது.
என்னன்னு இவன் சொன்னா?
ஆ மூணு பேரும் சொத்து வந்து யாடா நீ? ஏ கம்முனே ஏ ஏ ஏ நவீனா
ஐய் நியாயத்தை வாங்கினாடா
கம்முனே கூட எதனா மீத்தி வச்சிருந்தா சாப்பிட்டு படு கம்முனு.
போடுறாங்க. ஏய் எனக்கு என் கையில் போடுறான். வாடா வாடா வாடா, ஆளுங்க பக்கம் வச்சேன். ஐயோ ஐயோ, ரொம்ப சும்மா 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 பரிதேசி ஆயிடு. ஏய் அதனாலே அப்படி பாதிலும் என்ன சபை இது?
ஓய் அதனால போதிலும் என் மாபெரும் மக்கள் சபை, ஆன்றோர் சான்றோர் மார்கள் பேர்களும்
ஆன்றோர் சான்றோர் தாய் தந்தமார்கள் எவட்ட பேர்களும் தோன்றி போடா.
போன் வித்துட்டாங்களா?
என்ன பண்ற? நான் வித்துட்டா சொல்லு பார்க்கலாம்.
ஓய் போன் வித்துட்டாங்களா? இதுக்கு மேல டவர் கிடைக்காதுன்றது
நான் விக்க சொன்ன உடனேவா? நான் விக்க சொன்னா விக்க சொன்ன விக்க சொன்னா
இல்ல. யோ இப்ப நாங்க விக்க சொன்னுங்களா உன்னை போன?
பரதேசம் பக்கீரி தாயலி நான் சொல்ல சொல்லியா?
ஆ இல்ல.
ஓ
ஹூ.
அதனால ஆண்டோ சான்றோ சான்றோ தாய்க்கந்தவர்கள் யாவத்து பேர்களும் வந்திருக்கபடியான
ஆ ஆண்டோர் சான்றோர் ஆ ஆ பேர்கள். ஆமா
அது இருக்கும்போது மத்தியானம் பூரா என்ன
அத்தியா ஓரா பேர் உன்னவே காரி முயிறாங்க.
மெய்யவா?
ஏய் வெத்தலை பாக்கு போட்டு காரி முயிறாத முழுங்கி வாங்கல.
அதனாலே அப்படி மாதிரி நான் வந்திருக்கிறேன்.
அதனால ஆ ஏய் யார் ஆஹா
எனக்கு யாரு எப்பேற்பட்டவன்? என் பேர் என்ன?
சொல்லுங்க ஐயா, நீங்க யாரு, உங்க பேரு, உங்களுடைய விளக்கம், அப்பா யாரு, அம்மா யாரு, நீ யாருக்கு பிறந்த?
ஆ ஆ ஆ ஆ யாருக்கு பிறந்தவன்?
நல்லவனுக்கு பிறந்தியா இல்ல கண்டவனுக்கு பிறந்தியா? சத்தியமா சத்தியமா
இதுதான் எனக்கு தேவை, இதுதான் வர இதுதான தேவை. பரிதேசம். ஐயோ இத்தாய், யாருக்கு பிறந்த? எப்பேர் மட்டும் பிறந்தவன்
என் பேர் பேட்டு பிறந்தவன். ஆ நீ ஹாஸ்பிட்டலில் பிறந்தியா பாத்ரூம்ல பிறந்தவன்?
தெரியுமா? அப்ப எங்க அம்மா பாத்ரூம் பாத்ரூம்ல பிரசவம் பார்த்துக்கிறாடா.
ஏய் நானெல்லாம் பாத்ரூம்ல பிறந்தவன் தான். அது கேட்கறது எங்க அம்மா போய் முக்கிக்கிற புடுக்குன்னு டீ வரல, நானும் வந்துட்டேன்.
ஆஹா ஆஹா ஆமாவா?
ஏய்
வந்து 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 வைடா.
ஆ வாய வாய தரு வச்சிடறோம்.
என்ன தேவை?
ஓய்
என்ன வைக்கிற?
பாக்கி பாக்கி ஆ பாக்கி.
என்ன வைக்கிற? என்ன எவர் யாருக்கு?
நீ கடை வச்சு நிக்கிறியா? மளிகை கடை, மளிகை கடையில் பாக்கி வைக்கிறது.
எப்போ வாங்க பக்கம் நான் கேட்டேன் பாக்கி நான் கேட்டனா ஏன் சொன்ன நீ எப்படி சொல்லலாம்?
இல்லை இல்லை சாமி. ஏ இதா ஏ இல்லை சொல்லிட்டோம்.
ஏன் சொன்ன? எப்படா சொல்லலாம்? பரிதேசம்.
ஏ குட்டியா, ஏய் இதுரா மாமா வந்து எப்படி அடிக்கிறான் பாரு. ஏய் ஏ பையா, ஏய் இதுரா மாமா வந்துக்கிறான் பாரு.
பையா மாமன்டா பையா. இல்ல மாமா மிலிட்டரிக்கு போன மாமன் பாரு எப்படி வந்துக்கிறான்.
படுறா படுறா படுக்குட்டி. ஏய்
ஏய் மிலிட்டரிக்கு போன மாமன்டா பையா. ஓ மாமனா பாரு சொன்னியா பாரு.
எவ்வளவு தைரியமா பையனுக்கா எழுது பார்த்தா பார்த்து வா.
ஆச்சா ஆ உன் மூஞ்சிக்கிற பகுசு அந்த மாதிரி அதுக்கே அவன் இழுத்து போத்து பாரு. மூஞ்சி பாரு மூஞ்சி. உங்க அம்மா பாத்ரூம் இருக்கிற பக்கெட் ஆட்டம் எப்படி கேளு. பாத்ரூம் இருக்கிற பக்கெட் கூட அத்தனை நல்லா இருக்கும்.
அப்ப எனக்கு பக்கெட் பூஜா யாரு? அப்ப எனக்கு பக்கெட் பூஜாடா சொல்லு.
நான் சொன்னா இல்ல அழகா இருக்குது புது பக்கெட் ஆட்டங்கிறது புதுசா
சிறப்பாக
செருப்பாக
சிறப்பாக
அது செருப்பாக கற்றது கல்லாதது இருப்பது இருக்காதது சொல்லாதது சொல்லக்கூடிய
கற்றது கல்லாதது இருப்பது இருக்காதது சொல்லாதது சொல்லக்கூடியது விளக்கம் சொன்னது சொல்லக்கூடாதது.
சொன்னது கூடாது.
பிரபஞ்சமான உலகத்திலே யாருக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ஆமா, யாருக்கு எதுவும் நிரந்தரம் கிடையாது. ஆமா, எதுவும் பாரு, நீ போட்டுக்கிற பேண்ட் கூட எந்ததான் இப்ப எனக்கு நிரந்தரமா இருக்குல்ல, நீ போடணும் இல்லையா?
யாருக்கும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
சத்தியமா அதுக்கே அவனுக்கு காலெல்லாம் மட்டும் டைட்டா இருக்கிறது பாரு.
யாரது பேண்ட? பேண்ட் யாருது?
பேண்ட் துணிக்காரே காரந்த அவங்ககிட்ட காசு கொடுத்து நான்
ஏய் இங்க பாருடா மகனே, மண்டே ஓடிச்சிடுவோம் உன் அம்மா. ஐயோ ஐயோ மகனே,
மண்டியும் உடைக்கணும், நீ எதனா ஒண்ணு உடைக்கணும்.
செத்தா சண்டிலே சாகணும். வாடா
இல்லைன்னா உங்க அம்மா குடிக்கிறான் பாரு. உங்க அம்மா
வாடா.
வர்றாடு மேய்க்கிற
ஏய்
ஏ
வாடாங்க.
நான் வரதுல பையன்
இன்னைக்கு உன்னை ஒளிச்சு கட்டுறது விட மாட்டோம். வாடா
ஒழிச்சு காட்டி உங்க அம்மால கழிச்சு காட்டி.
வாடா. நம்ம நம்ம நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
ஆமாமா கெட்டவன் ஏன் வந்து சாமி வந்துட்டேன்
மரியாதையா சொல்றோம். நான் கூப்பிட்டு வரணும் இல்லையா? கூப்பிட்டு தானே நல்லபடியா கூப்பிட்டேன் இல்லையா?
வந்துட்டேன் சாமி. ஏ இல்ல நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
கூப்பிட்டோம்.
இல்ல இல்ல
ஏய் இப்போ வாடா.
ஏ பூஜை முடுறான்
இப்போ குட்டியா
பணம் மேலே ஒண்ணு போச்சு.
குட்டியா ராஜா, ஏ ராஜா வா வாடா, நான் வர சொல்றேன் வாடா.
ஓய்
ஏய் என்னமோ கொடுக்குறாங்க பாருங்க.
தைலமான கொஞ்சம் பூசிக்கலாம். ஏய், என்னடா தைலத்தை போட்டு எரியுது பையா? சத்தியமா எரியுது.
போய்
நீ வேணா தடி பாருங்க.
வடங்க வடங்க பாருடா.
ஏன்?
அத மாதிரி எறும்பு கடிச்சாவோ அத மாதிரி அடி விழுந்தாவோ இதெல்லாம் வயதுகாலம் சரிப்பட்டாது.
ஆ ஆ ஆ என்ன அது?
நான் சொல்றதே செய் வாங்க. என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன வீட்டுக்கு?
நேரா வீட்டுக்கு போ. நாலு பச்சை மிளகா எடுத்துக்கோ. அடாடாடாடாடா, என்னடா வயதுக்கு டேய்.
Right right.
நாலு பச்சை மிளகா எடுத்துக்கோ.
ஆ
அதை நல்லா நைஸா அரிசிரு.
நைஸா.
ஆ, அதுல வந்து இந்த வீட்டுக்கிட்ட சுண்ணாம்பு வைக்குவாங்க பாரு, அந்த சுண்ணாம்பு ஒரு கொஞ்சம் வச்சிரு.
ரைட்டு. ஆ
அதுல கலக்கிற சுண்ணாம்பு.
ஓ, அது ஏதோ கீதாட்டுங்குது. ஆ ஆஹா ஆஹா.
ஆ மருந்து. அந்த சுண்ணாம்பு கலக்கிட்டு நேரா எங்க போற தெரியுமா?
எங்க?
நேரா சிறப்பா நேரா தேங்காய் தோப்பு போயிடு.
ஆ சுள்ளுன்னு நல்லா
ஆ, அந்த இடத்துக்கு போய் தேங்காய் மரத்துக்கு பின்னாடி துணி பூரா அவுத்து போட்டுடு.
தேங்காய் தோப்புல யாருக்க மாட்டாங்க தேங்காய் தோப்புல போய் எனக்கு.
ஆ, அப்போ கையில் ஒரு வெள்ளை வேஸ்ட் ஆ எடுத்துன்னு போயிட்டு நல்லா எவ்வளோக்கு அவ்வளோ இதெல்லாம் கிளிக்கிற அந்த அடிபட்டுக்கிறது மேலே இது பூசிட்டு நல்லா பந்தா கட்டிடணும்.
ஆ ஆ ஆ ஆ பூசிட்டு
இழுத்து கட்டிட்டா மூணு நாள் அதை பார்க்கவே கூடாது.
ஆ ஆ மூணு நாளைக்கு.
ஆ பாரா, மூணு நாள் கழிச்சு பார்த்தா தெரியும்.
சரி சரி. நல்ல விடாயா. பச்சை மிளகாய அரிசி சுண்ணாம்பு தடவி கட்டிட்டு அது நிக்குமா?
ஏண்டா
நைனா நீ ஒரு டைம் தடவி பார்க்கலாம் உனக்கு.
ஆ, இதெல்லாம் பழைய வயதுக்கடா, பாட்டி வயதுக்கா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம்.
சாம்பிள் என்ன பாட்டி வயதுமோ எப்போ எனக்கு மனமான சாமி பச்சை மிளகா பக்கமே மனம் நம்மளுக்கு.
அதனால அப்படி போதும்.
ஆ சரி.
அதே வண்ணமாக ஏதா சிறப்பு என்று சொல்லும்படியான பிரபஞ்சமான உலகத்திலே ஏய் நாடு என்று என் பேர் பாரு.
ஆ ஓய் ஆமாம். சரி. ஓய்
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு உனக்கு தெரியுமா?
உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு? எனக்கு தெரியுமே.
யாரு
உங்க அப்பா ஆம்பளை தானே? யாருக்கு தெரியாதா?
எங்க அப்பா? ஆம்பளை.
ஆ ஓய் உங்க அப்பா உங்க அம்மா பொம்பளை.
ஏடா எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு? ஏய்
உங்க அப்பா ஜென்ஸ், உங்க அம்மா லேடிஸ்.
இங்க யாருக்காவது இங்கிலீஷ் தெரியுமா?
ஓய் சத்தியமா
இங்கிலீஷ் அப்படின்னு என்ன குட்டி ஜென்ஸ் லேடிஸ்னா?
அதான் ஜென்ஸ்னா ஏமனா இல்லையா? அது ஜென்ஸ்.
ஓ அம்மா பொண்ணு சொல்றதா?
ஆ
எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா. எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு?
ஓய் யாரு? உங்க அம்மா யார்? எனக்கு என்ன தெரியும்? நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்தேனா?
சொல்றேன்
ஏதோ கல்யாணத்துக்கு வந்தனான்னு கேட்டா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நைட்ல தான் அவங்க அப்பா அம்மா யாருன்னு போய் பார்த்து காலையில.
ஓய் ஆ இப்ப கல்யாணம் எப்ப நடக்கும்? ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு நைட்டு
ஆ
ஃபர்ஸ்ட் நைட்டு.
காத்தால வர முடியாதவங்க நைட்ல வருவாங்க. ஆமாங்க, இப்ப காலையில கல்யாணத்துக்கு வர முடியுது இல்ல, ஆனா நைட்டே வந்து போயிடுது.
ஆ ராத்திரி வந்து ஃபர்ஸ்ட் நைட்டு பார்த்துக்கலாம். ஆ நல்லா இருக்குது.
என்னடா மனசும் பையா நீ
நானாலும் என் கல்யாணத்துல அப்படிதான் விட்டுது. சத்தியமாங்க.
யாரு கூட்ட
யார் யார் ஃபர்ஸ்ட் நைட் பார்க்கலாமா பாருங்கன்னு விட்டுது.
நீ வர தாளம் தூக்கி உக்காந்துக்கிற எப்படி விட்டுக்குவா? அதே சரி சரி நினைச்சு பாரு கொஞ்சம்.
அவனும் அவனும் டேட் ஒதுக்கணும்.
பாக்குறது நீ
ஆ
அந்த நேரமா அது கொரோனா வந்துருச்சு. அதனால அவங்களே பாத்துக்கினாங்க.
அட வந்து என்ன திருப்பூரா சூரன் ஐயா வந்து என்ன திருப்பூரா சூரன்
ஓய், என் பேர் பட்டா உங்க அப்பா
எப்பேற்பட்ட எங்க அப்பா காசிபர். காசிபருக்கும் சிறப்பாக தாயாக வழங்கும் அதிதி அம்மையாருக்கும் அதி திதி எத்தனை பேரை பேத்த விட்டு போய்க்கிறாங்களா பாருடி.
காசிபருக்கும் ஆமாம் ஆமாம் அதி திதி. ஆமா ஆமா உன்னதான்.
தெரியலம்மா.
ஆ ஆ அதுக்குதான் அம்மா அப்பா பேர் பேர் எடுக்கணும்ன்றது.
ஆமாங்க, எடுத்துக்கிறாங்க. எப்படி என்ன
மனுஷனா பேர் தான் பேரு எடுத்துடணும்டா.
எடுத்துட்டு இருக்கிறீங்களே, நம்ம தான் அன்னைக்கு எடுத்துட்டு ஆதார் கார்டு.
எப்போ அப்போ பேர் என்னதுக்கு நம்மளுக்கு?
ஏன்னா நம்மளுக்கு நம்ம பேர் இருந்தா போதாதான்.
அதனால மும்மூர்த்தி தேவர்களை போனாங்க.
ஓ, மும்மூர்த்தி தேவர்களை போல மூணு சக்கர ஆட்டோ மாதிரி உங்களுது
யாரா ஒரு சக்கரை ஏதான சேதார ஆசனை வச்சுக்கோ.
போற கவுந்துக்கும்.
அப்படிதானே கவுந்துச்சு முந்த நாள் அங்க ஒரு இடத்துல
சாகலே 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 அவுட்டு.
போய் ஆள் அவுட்டு
ஆனா நீங்க சாகல.
ஆட்டோக்காரன் ஓட்டி போறதுக்கு நான் என்ன பண்ணிட்டாதுக்கா?
என்னென்ன பேச?
என்ன சிறப்பாக இருக்கும்படியான அதே வண்ணமாக பிரபஞ்சமான உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்களை போல் யார் போல அந்த தேவர்களை பேசி எடுத்தா எங்களுக்கு சுத்தமா வருதுலடா.
ஓய், ஆஹா, ஆமா, உலகத்தில் ஆமா மும்மூர்த்தி தேவர்களை போல் என்னன்னா உனக்கு அப்படியே மிளகா வச்சு மாதிரி.
என்ன எங்கடா தேவருங்க எங்கடா வச்சுக்கிறது தேவர்? உங்க அம்மா தேவர் என் மகனே வீட்டி போடுவோம் ராத்திரி போசடிக்க.
நீ வெட்டி
என்னடா என்னடா
நீ வெட்டி மட்டும் விடு, நான் விட்ட போதுன்னு கேளு.
சத்தியமா நைனா உனக்கு எதுனா விட்டு வேணுமா? வெட்டுறங்க.
ஏன்னா அதே வண்ணமாக இங்க பாரு, வாங்க.
ஆமாம். வை ஏங்க
டூ
பூ
டூ
பூ
வாயில துப்புறோம். டூ
பூ
டூ
பூ.
ஆனா சலுப்பு எடுத்து அடி வாங்குற குட்டி இதே நாடகம் டெய்லிங்கிற உனக்கு.
மறுபடியும்
அதான்டா.
ஆ
ஆ ஆ ரைட், இதே மாதிரி நாடகம் இருக்கணும்ன்றான். சீக்கிரம் அப்படியே அடி வாங்கி பப்புன்னு செத்து போயிடலாம். செத்து போயிட்டா பப்புன்னு பொண்டாட்டியா வடிச்சுட்டு போயிடலாம்.
வெற்றி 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 எனக்கே எனக்கே.
பாரு, அது அவன் கடைசி வரைக்கும் வெற்றி வெற்றி
என்ன தும்சவதன மாலை, தும்சவதன மாலை.
ஓய் தும்சுல வதன மாலை.
ஆமா, என்ன சிறப்பாக சூரன் என்று சொல்லி சிறப்பாக மும்மூர்த்திக்கு இறையோனாக வழங்கும் இந்த திருப்புறம் என்று சொல்லக்கூடிய நாட்டை சேரும் சிறப்புடனே ஆட்சி வரக்கூடிய ஏண்டா மும்மூர்த்தி தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் சொல்றாங்க பாரு, அந்த தேவர்கள் ஈடுவோ.
ஆமா ஆமா சொல்லி அவன் ஓய் அவன் ஊடியோ ஓய் ஆ
ஆடுவோம், இதில் ஆடாடு கூட இருப்போம்.
ஆமா
இன்னும் யார் சொன்னா? நானு யாரும் யார் சொன்ன?
நீங்க ஆண்டா நான் ஆடுறதில்ல, நீங்க ஆண்டா நான் ஆடுறது.
எங்களது ஆர்ப்பாட்டம்.
எனதாரில் உடைய போடுறாரோ?
ஓய்
யார் ஒன்று யார் சொன்ன? யார் யார் சொல்ல தெரியுமா? அதான் ஏய்
ஏய் என்னப்பா அண்ணா கை போட்டு தடவி நிக்கிறீங்க?
தேவர்கள், மூவர்கள், கிண்ணர், கம்ப்யூட்டர், சித்திய வித்யாதலர், நவனா சித்தர்.
ஆ மூவர்கள் கிண்ணர் கிண்ணுடர் சித்திய வித்யாதலர் விட சித்தர்.
இது கூட சித்தர் இருக்குவாங்களா? நவனா சித்தர்.
அந்த சித்தர். ஆமா நான் வா நா நம
நான் வா நா சித்தர் நவனாய் சித்தர்.
நவனா சித்தர்.
எப்படியா பையன் நடா பண்றது?
வாய் திரும்புகிற காலம்.
நவனாய் சித்தர் தேவட்டு பேர்களும் என்னை கண்டவுடனே தேவர்கள் மூவர்களும் வர்றோம்.
ஆஹாய். சரி. ஆமா ஆமாம்.
இந்த மும்மூர்த்தி தேவர்களப்பா, இந்த மும்மூர்த்தி தேவர்கள் சூரர்களாகப்பட்டவர்கள் பிரபஞ்சமான உலகத்திலே இவர்களை வெல்வதற்கு எவனுமே நாட்டிலே கிடையாது, யாருமே கிடையாது.
எப்பா ரைட். சரி. அடியோ அடியோ வீரர்கள்.
அப்பேற்பட்ட வீரர்கள் வீராதி வீர சூராதி சூர சூர மார்தண்ட மரத்திரிக்க அப்பேற்பட்டவங்க.
ஆ ஆ ஆஹாய் ஆஹா.
இது ஒன்னா கொஞ்சம் பொறுப்பை நில்ல.
ஆமா ஆமா.
ஆ?
பாடுங்க பாடு.
ஒன்னும் முன்னாடி சொல்லிட்டா
ஏதோ காசு கொடுக்குறான்னு பார்க்கறது.
உனக்கு தேவையானத்தை கொடுத்துக்கிற அவனும்
அதனால அதே பண்ணுமாக என்ன யாவற்று பேர்களை பயப்படணும்னு சொன்ன பாரு.
அதனால ஆஹா ஆய் சொன்னீங்க.
ஆனா நாங்க என்ன செய்வோம் தெரியுமா?
ஆனா என்ன செய்வீங்க?
யாராவது பிரபஞ்சமான உலகம் இல்ல, இந்த உலகத்திலே யாராவது அதிகமாக செல்வந்தரா இருந்தாலும் சரியே, அதிகமாக நாடு நகரம் இருந்தாலும் சரியே,
ஆ ஆமா. ஆ அதிகமா சரி, ஒரு பேர் சேவிங் பண்றீங்க. பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சின்ன ஆளா இருந்தாலும் நம்மளுக்கு சேவிங் கட்டிங் நம்மளுது.
அதுல வைடா அதுல வைடா அதுல வைடா.
என்ன வயலையா
பார்பர் ஷாப் வச்சிருக்கிற
ஒரு நாள் தான் வச்சான். அது அப்படியே
ஏன் அக்கட்டமா இருக்கு, கொஞ்சம் எடுக்கணும் எடுத்தாங்க.
அதனால ஆமா, இப்ப நான் எதிர்விட்டோம்.
ரைட், அக்கட்டமா இல்ல.
அப்படி இந்த போதிலும் அதே வண்ணமாக சிறப்பாக யாருக்கு நாடு அதிகம் இருக்கக்கூடாது, நகரம் அதிகம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ சரி. யாருக்கு கூடாது?
யாராவது அகப்பட்டு கொண்டார்களை வச்சுக்கோ, ராத்திரிக்கெல்லாம் புடிச்சு அடிக்க மாட்டா.
என்ன
கூபி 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 கூபி
என்னன்னா இப்ப நான் அந்த பில்டிங்கே ஓட்ட நான் கூட விட மாட்டேன்.
பில்டிங்
ராத்திரிக்கெல்லாம் எப்படி?
யாராவது எனக்கு எப்படி அடிக்கணும் தெரியுமா? ஆனா நான் அடிச்ச திருப்பி அடிக்காத மாதிரி ஆளுக்கு அடிக்கணும் என் கைக்கு.
ஆமா, அதுக்கு
அப்பேர் பாட்டு தான் நான் அடிக்குவேன்.
அதுக்கு செத்து போன பணத்தை தான் விடணும்.
ஆனா இன்னொன்னு, யாராவது நான் அடிக்கிறதுக்கு போகும்போது திருப்பி வந்துட்டானே வச்சுக்கோ, நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
ஆனா ஆ ஆ ஆனா அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்கு காத்துன்னு. ஆனா எப்படி அடிக்கும் ஆளே தெரியல சாமி.
யார் என்ன அடிக்கிறதா?
ஓய், நான் உன்னை அடிக்கிறாங்க அவங்க என்னமோ கையில.
என்னவா?
ஆ சரி.
அதனால அதே வண்ணமாக இந்த நாடாகப்பட்டது திரிபுர சூரமாகப்பட்டது.
ஆய் ஆமாம்.
திரிபுர நாட்டை சீரும் சிறப்புடனே ஜெகத்தோடு பரிபாலமும் மூர்த்திகள் சீரும் சிறப்பாக செய்து வருகிறோம்.
நாட்டை சிறப்பாக. ஆமாம். ஆஹா
அப்படி செய்து வந்த போதிலும் ஆனால் எங்க திரிபுர நாட்டுக்கு எத்த எத்த நாடு அடிமை?
ஆனால் எந்த நாடு?
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், எங்க நாட்டுக்கு நிகரே கிடையாது.
மேலே ஏழு கீழே ஏழு, நிகரே கிடையாது.
ஆனா நீ நினைக்கிற மாதிரி இல்லை எங்க நாடு.
ஆ
இந்த பாதாளத்துல இருக்கிறதோ மண்ணில் இருக்கிறதோ விண்ணில் இருக்கிறது கிடையாது.
வேற
அந்திர மார்க்கமாக ஏற்படுத்தியிருக்கிறோம்.
நடுவுல
சுமார் ஆசாமி இல்ல, மூன்று பேரது ஒரே ஒற்றுமை இருக்க வேண்டும்.
ஆஹா ஆமா.
அப்பேற்பட்டது மூன்று பேர்கள் ஆண்டு கொண்டு வருகிறோம்.
சரிங்க.
அப்படி ஆண்டு கொண்டு வரும்போது அந்த நாட்டிலே யார் வந்தாலும் சரி, எப்பேற்பட்டு வந்தாலும் சரி, நாங்கள் அமர்ந்து கொண்டு இருந்தது யானோ அவன் எப்பேற்பட்டவன் இருக்கட்டும், அது யாரா இருந்து மாட்டோம், எங்களுக்கு வயமே கிடையாது.
போது ஆஹா சரி சரி. ஆனால் ஆ சரி அப்படியா?
அதனால எப்படி இருக்கிறோம் நான் சொல்றேன்.
அதனால எப்படி?
மாடி பாக்கூட்டம் ஒன்பது நவரத்னங்கள்.
ஆஹா ஒன்பது நவரத் கல்.
எத்தனை? ஒன்பது நவரத்னங்கள் பொருத்தப்பட்ட என்னென்ன கல்லு?
ஆஹா ஆ வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம், பச்சம், பவளம், மரகதம், மாணிக்கம்.
வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம், பச்சம், பவளம், மரகதம், மாணிக்கம். ஒன்பது நவரத்னங்கள் சிரத்தில் தக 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 தக்க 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 வேணுங்க அடவா.
ஆஹா மின்ன வேண்டும். சிவ சக்தி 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 ஓர்
யார் பேரு?
பிரபு சரவணன் கொடுக்கிறது. சாகடிச்சது கோவிந்தசாமி தாத்தா
சார்பாம்பு
சிவா
ஸ்டெப்னி சார்பாம்பு.
சரவணன். அப்புறம் என்னப்பா? பிரபு சாகடிச்சது கோவிந்தசாமி தாத்தாவை.
பிரபு சரவணன். யாரு யார் சாகடிச்சது?
பிரபு சரவணன் சேர்ந்து.
ரெண்டு பேரும்
ஆ
சார பாம்பு சார பாம்பு.
சரவணன் சாரப்பாம்பா?
ஆ கொத்தம்பு.
சாரப்பாம்பு.
ஆ
ஏடா சாரப்பாம்பு தான்டா படம் எடுத்து கடிக்கிறது பையன்.
ஆமா.
என்ன எவ்வளவு பேர் எடுக்கு தெரியுமா படம்?
பாபு
ஆ
ஆ எடுத்து கபுக்கு கபுக்கு.
அது பூரா ரோலே பத்தாது.
பாபு
ஆ
ஆமா, கேமரா எங்க வச்சுன்னு எடுக்கும் படம்?
ஓய் கேமரா கீழே.
கேட்டு.
அதே சரவணன் பிரபு.
ஆஹா ஆ சரப்பாம்பு.
ஆ சாரப்பாம்பு. அந்த வடிவேலு கிட்ட ஒருத்த வரான் பாரு, பேர் மாட்டு ரவி பூணுமணி அது மாதிரி.
ஆ ஆ ஆ சரப்பாம்பு.
ஆமா, பார்த்தா பசுமாறும் படுத்து விட்டா.